இவங்க வீட்டிலேருந்து யாரோ இவங்கள சாப்பிட கூப்பிட்டுட்டாங்க. அப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக தாலி கட்டியிருக்காரு. ஒய்ஃபை ஒரு வார்த்தை சாப்பிடுவாமான்னு கூட கூப்பிடாம இவர் போயிட்டார், சாப்பிட்றதுக்கு போயிட்டாங்க. நான் 5 நிமிஷம் சுற்றி முற்றி பார்த்துட்டு பக்கத்தில் தாலி கட்டின வீட்டுக்காரரை காணுமேன்னு பார்த்தா அவர் சாப்பிட போகிறாருன்னாங்க. குடுகுடுன்னு ஓடி நானாக போய் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். ஸோ அப்போவே மறந்துட்டார், நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒய்ஃப் கூட இருக்காங்க அப்படின்றதே மறந்துட்டு போயிட்டார். அதனால் அந்த இன்சிடெண்ட் வந்து ஒன்று போட்டு ஒன்று ஞாபகத்தில் இருந்துக்கிட்டே இருக்கு.
அவங்க உங்கள் திருமணம் பற்றி, கல்யாண நாள் பற்றி, கல்யாணம் பண்ண அந்த மொமெண்ட், இதை பற்றி மகிழ்ச்சியான விஷயங்கள் எதுவும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா?
எனக்கு மேரேஜ் ஆனதே மகிழ்ச்சியான விஷயம்தான். அதுவே போதும்ன்ற நினைக்கிற மாதிரியான ஆட்கள்.
உங்களுக்கு அது உங்களுக்கு அவங்க ஏதாவது அந்த நெகிழ்வான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் பண்ணதில்லை. 2-3 விஷயங்கள் வந்து எதெல்லாம் கசப்பான விஷயங்களோ அதுதான் இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு.
சந்தோஷமான மொமெண்ட்டை கலெக்டிவாக வச்சுக்க வேண்டியதானே, அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதானே. ஏன் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ராப்ளமேட்டிக்கான விஷயங்களை மட்டும் ஞாபகம் வச்சு அதை ரீகால் பண்ணுறீங்க?